Welcome to FirstClass TUITION CENTRE. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி TNPSCயில் நம்ம பார்க்க போகிற கிளாஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு INM, அதாவது இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட், INM இந்திய தேசிய இயக்கம். தொடர்ந்து வகுப்பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்திய தேசிய இயக்கம், இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். அதாவது வரலாறு புக்கில் 10வதுல வரலாறு புக்கில் லெசன் நம்பர் 6 6லேருந்து 6வது பாடத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக எடுத்துருக்குறோம். லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம். உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பூலித்தேவன் ஆட்சி செய்த பகுதி அது வந்து என்னென்னா நெற்கட்டும் செவல். பூலித்தேவன் ஆட்சி செய்த பகுதி எது? நெற்கட்டும் செவல். பாளையக்காரர் போர் டேஸ் புரட்சிக்கு இட்டு சென்றது. இதோடைய ஆன்சர் வேலூர் புரட்சிக்கு. பாளையக்காரர் போர் வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்றது. போலிகார் என்று ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்டவர் யார்? அதாவது போலிகார் என்று ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்டவர்கள் பாளையக்காரர்கள். டேஷ் ஆட்சி காலத்தில் காகதீய அரசின் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. யாருடைய ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் பாளையக்காரர் முறையை நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா பிரதாபருத்திரன். பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக பதவியேற்ற ஆண்டு 1529. விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக பதவியேற்ற ஆண்டு 1529. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் அறிமுகமாக விஸ்வநாத நாயக்கருக்கு உதவியாய் இருந்த அமைச்சர் வந்து பாளையக்காரர் முறை தமிழகத்தில் அறிமுகமாக விஸ்வநாத நாயக்கருக்கு உதவியாய் இருந்த அமைச்சர் வந்து அரியநாதர். உதவியாக இருந்த அமைச்சர் யார்? அரியநாதர். கர்னல் ஹெரான் தலைமையிலான படையினை திருநெல்வேலிக்கு அழைத்துச் சென்றவர் யார்? கர்னல் ஹெரான் தலைமையிலான படையினை திருநெல்வேலிக்கு அழைத்துச் சென்றவர் வந்து மாப்பூஸ்கான். யார்? மாப்பூஸ்கான். களக்காடு போரில் டேஷ் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. களக்காடு போரில் மாப்பூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. மாப்பூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டது எங்கு அப்படின்னா களக்காடு போரில். கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம். 1756 முதல் 1763 காலத்தில் டேஷ் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்பினை எதிர்த்தனர். 1756லேருந்து 63 வரைக்கும் யார் தலைமையில் அப்படின்னா பூலித்தேவர் தலைமையில் திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாபினை எதிர்த்தனர். பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள். பூலித்தேவரோட மூன்று முக்கிய கோட்டைகள் வந்து நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். பூலித்தேவனோட மூன்று முக்கிய கோட்டைகள் நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர்.
அடுத்தது, பூலித்தேவர் முக்கிய கோட்டைக்குள் யூசுப் கானின் கட்டுப்பாட்டிற்கு வந்த ஆண்டு. அதாவது பூலித்தேவரோட முக்கிய கோட்டைகள் மேலே வாசுதேவநல்லூர், பனையூர், நெற்கட்டும் செவலை இருக்கு இல்லையா, இது எல்லாமே யூசுப் கானின் கட்டுப்பாட்டிற்கு வந்த ஆண்டு மே 16 1761. மே 16 1761 பூலித்தேவரின் முக்கிய கோட்டைகள் யூசுப் கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. யூசுப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1764. 1764 அந்த பூலித்தேவரோட கோட்டைகளெல்லாம் வந்து யூசுப் கான் கட்டுப்பாட்டில் வந்தது. 1764 யூசுப் கான் தூக்கிலிடப்பட்டார். அடுத்தது, பூலித்தேவன் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு 1767. 1767 பூலித்தேவர் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். வேலு நாச்சியாரின் தந்தை, வேலு நாச்சியார் வந்துட்டோம். வேலு நாச்சியாரின் தந்தை வந்து அரசர் செல்லமுத்து சேதுபதி. வேலு நாச்சியாரின் தந்தை அரசர் செல்லமுத்து சேதுபதி. வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு 1730. வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு 1730. வேலு நாச்சியாரின் கணவர் முத்து வடுகநாதர். வேலு நாச்சியார் கணவர் பேர் முத்து வடுகநாதர். வேலு நாச்சியாரின் மகள் வந்து வெள்ளச்சி நாச்சியார். வேலு நாச்சியாரின் மகள் வெள்ளச்சி நாச்சியார். முத்து வடுகநாதர் கொல்லப்பட்ட ஆண்டு 1772. வேலு நாச்சியார் விருப்பாட்சியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? 8 ஆண்டுகள். வேலு நாச்சியார் விருப்பாட்சியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? 8 ஆண்டுகள். வேலு நாச்சியார் ஹைதர் அலிக்கு எழுதிய கடிதம் எந்த மொழியில் எழுதப்பட்டிருந்தது? உருது மொழியில் எழுதப்பட்டிருந்தது. வேலு நாச்சியார் ஹைதர் அலிக்கு எழுதிய கடிதம் உருது மொழியில் எழுதப்பட்டிருந்தது. ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் வந்து சையத். ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் யார் அப்படின்னா சையத். வேலு நாச்சியார் கோபாலநாயக்கர் ஹைதர் அலி உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார். வேலு நாச்சியார் யாரோட உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார் அப்படின்னா கோபாலநாயக்கர் ஹைதர் அலி உதவியுடன் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலு நாச்சியார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் மருது சகோதரர்கள் உதவியால் அரசியாக முடிசூட்டி கொண்டார். வேலு நாச்சியார் யாருடைய உதவியால் அரசியாக முடிசூட்டி கொண்டார்னா மருது சகோதரர்கள். வேலு நாச்சியார் மருது சகோதரர்கள் உதவியால் அரசியாக முடிசூட்டி கொண்டார். வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி வந்து குயிலி. வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி குயிலி. வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி வந்து குயிலி.
பாஞ்சாலங்குறிச்சியில் பாளையக்காரராக பொறுப்பேற்ற போது வீரபாண்டிய கட்டபொம்மனின் வயது 30. பாஞ்சாலங்குறிச்சியில் பாளையக்காரராக பொறுப்பேற்ற போது வீரபாண்டிய கட்டபொம்மனின் வயது எவ்வளோன்னா 30. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை வந்து ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை ஜெக வீரபாண்டிய கட்டபொம்மன். 1798இல் கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவை, 1798இல் கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவை வந்து 3310 பகோடா. 3310 பகோடா. 1798இல் கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்த இடம். 1798இல் கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்த இடம். 1798இல் கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்த இடம் ராமநாதபுரம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சராய் இருந்தவர் சிவசுப்பிரமணியம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சராக இருந்தவர் யார்? சிவசுப்பிரமணியம். கட்டபொம்மன் ஆட்சியர் ஜாக்சன் தன்னை கட்டபொம்மன் ஆட்சியர் அதாவது கலெக்டர் ஜாக்சன் தன்னை அவமானப்படுத்தியதை யாருக்கு தெரியப்படுத்தினார் அப்படின்னா மதராஸ் ஆட்சியருக்கு. கட்டபொம்மன் ஆட்சியர் அதாவது கலெக்டர் ஆட்சியர் ஜாக்சன் தன்னை அவமானப்படுத்தியதை யாருக்கு தெரியப்படுத்தினார்னா மதராஸ் ஆட்சி குழுக்கு. கலெக்டர் ஜாக்சனை பணியிடம் நீக்கம் செய்த ஆளுநர், அவர் வந்து அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணாங்க? பதவி நீக்கம் பண்ணாங்க. கலெக்டர் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்த ஆளுநர் வந்து எட்வர்ட் கிளைவ். எட்வர்ட் கிளைவ். ஜாக்சன் பணி நீக்கப்பட்டு புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டவர் SR Lushington. Jackson பணி நீக்கப்பட்டு புதிய ஆட்சியராக கலெக்டராக நியமிக்கப்பட்டவர் SR Lushington. Kuyili தலைமையேற்று வழி நடத்திய பெண்கள் படைப்பிரிவு வந்து உடையாள். குயிலி தலைமையேற்று வழிநடத்திய பெண்கள் படைப்பிரிவு அதோடைய பெயர் வந்தது உடையாள். தனக்குத்தானே நெருப்பூட்டி கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத தளவாடங்களை அழித்தவர் குயிலி. தனக்குத்தானே நெருப்பூட்டி கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத தளவாடங்களை அழித்தவர் குயிலி. சிவகங்கைக்கு அருகிலுள்ள பாளையங்களை உள்ளடக்கிய தென்னிந்திய கூட்டமைப்பின் தலைவர் மருது பாண்டியர். சிவகங்கைக்கு அருகிலுள்ள பாளையங்களை உள்ளடக்கிய தென்னிந்திய கூட்டமைப்பின் தலைவர் மருது பாண்டியர். கட்டபொம்மனை சரணடைய கோரி நிபந்தனை வழங்கப்பட்ட ஆண்டு 1799 செப்டம்பர் 1. கட்டபொம்மனை சரணடை கோரி நிபந்தனை வழங்கப்பட்ட ஆண்டு 1799 செப்டம்பர் 1.
பானர்மென் தாக்குதலிலிருந்து கட்டபொம்மன் தப்பிச் சென்ற இடம் புதுக்கோட்டை. பானர்மென் தாக்குதலிலிருந்து கட்டபொம்மன் தப்பிச் சென்ற இடம் புதுக்கோட்டை. சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்ட நாள் செப்டம்பர் 13. செப்டம்பர் 13 சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்ட நாள். மருது சகோதரர்கள் யாருடைய படைத்தளபதிகள்? இது சிவகங்கை முத்துவடுகநாதரின் படைத்தளபதிகள். மருது சகோதரர்கள் யாருடைய படைத்தளபதிகள் அப்படின்னா சிவகங்கை முத்துவடுகநாதரின் படைத்தளபதிகள். கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமைத்துரை செவத்தையா. கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமைத்துரை செவத்தையா. பாளையங்கோட்டையிலிருந்து தப்பித்த கட்டபொம்மனின் சகோதரர்கள் பதுங்கியிருந்த இடம் கமுதி. பாளையங்கோட்டையிலிருந்து தப்பித்த கட்டபொம்மனின் சகோதரர்கள் பதுங்கியிருந்த இடம் கமுதி. கமுதியில் பதுங்கியிருந்த கட்டபொம்மனின் சகோதரர்கள் சிறு வயலுக்கு அழைத்து சென்றவர் சின்ன மருது. கமுதியில் பதுங்கியிருந்த கட்டபொம்மன் சகோதரர்களை சிறு வயலுக்கு அழைத்து சென்றவர் சின்ன மருது. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1801 ஜூன். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1801 ஜூன். நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி மருது சகோதரர்கள் வெளியிட்ட பிரகடனம் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எதுன்னா நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி மருது சகோதரர்கள் வெளியிட்ட பிரகடனம் அது. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 24 அக்டோபர் 1801. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 24 அக்டோபர் 1801. ஊமைத்துரையும் செவத்தையாவும் கொல்லப்பட்ட இடம் ஆண்டு. ஊமைத்துரையும் செவத்தையாவும் கொல்லப்பட்ட இடம் ஆண்டு. இடம் கொல்லப்பட்ட இடம் பாஞ்சாலங்குறிச்சி. ஆண்டு நவம்பர் 16 1801. ஊமைத்துரையும் செவத்தையாவும் கொல்லப்பட்ட இடம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சி இடம் நவம்பர் 16 1801 ஆண்டு. மருது சகோதரர்களின் கலகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா தென்னிந்திய புரட்சி. மருது சகோதரர்களின் கலகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தென்னிந்திய புரட்சி. தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. மருது சகோதரர்களின் கலக்கத்தின் போது எத்தனை பேர் மலேயாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர்? மருது சகோதரர்களின் கலகத்தின் போது எத்தனை பேர் மலேயாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர் அப்படின்னா 73. திப்புவின் திவான் முகவது அலியிடமிருந்து வரி பணத்தை பறித்தவர் தீரன் சின்னமலை. திப்புவின் திவான் முகவது அலியிடமிருந்து வரி பணத்தை பறித்தவர் தீரன் சின்னமலை. திவான் சின்னமலையை தாக்கிய இடம் நொய்யல் ஆற்றங்கரை. திவான் சின்னமலையை தாக்கிய இடம் எது? நொய்யல் ஆற்றங்கரை.
தீரன் சின்னமலை பிடிபடாமல் இருக்க என்ன போர் முறையை கையாண்டார் அப்படின்னா கொரில்லா போர் முறை. தீரன் சின்னமலை பிடிபடாமல் இருக்க என்ன போர் முறை அப்படின்னா கொரில்லா போர் முறையை கையாண்டார். ஆங்கிலேயர்கள் தீரன் சின்னமலையையும் அவரது சகோதரர்களையும் சிறை வைத்த இடம் சங்ககிரி. ஆங்கிலேயர்கள் தீரன் சின்னமலையும் அவர் சகோதரர்களையும் சிறை வைத்த இடம் எதுன்னா சங்ககிரி. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் ஆண்டு சங்ககிரியில் 1805 ஜூலை 31 தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்டார். அந்த ஆண்டு பார்க்குறப்ப உங்களுக்கு 31 ஜூலை 1805, இடம் வந்து சங்ககிரி. 1799 நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் டேஷ் இணைக்கப்பட்டது, கோயமுத்தூர் இணைக்கப்பட்டது. 1799 நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் கோயமுத்தூர் இணைக்கப்பட்டது. வேலூர் புரட்சியை அடக்கிய கர்னல் ஜில்லஸ்பிக்கு அளிக்கப்பட்ட வெகுமதி 7000 பகோடா. வேலூர் புரட்சியை அடக்கிய கர்னல் ஜில்லஸ்பிக்கு அளிக்கப்பட்ட வெகுமதி 7000 பகோடா. கோபால நாயக்கர் டேஸ் ஆதரவுடன் ஆனைமலையில் போர் புரிந்தார். கோபால நாயக்கர் விவசாயிகள் ஆதரவுடன் ஆனைமலையில் போர் புரிந்தார். சிவகிரி பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரும் பூலித்தேவரை ஆதரித்தனர். யாரை தவிர அப்படின்னா சிவகிரி பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரும் பூலித்தேவரை ஆதரித்தனர். வேலூர் கோட்டையில் புரட்சியை ஒடுக்கியவர் கர்னல் ஜில்லஸ்பி. வேலூர் கோட்டையில் புரட்சியை ஒடுக்கியவர் கர்னல் ஜில்லஸ்பி. இன்றைக்கி வந்து இப்போ 60 1 மார்க் பார்த்துருக்குறோம். 60 கொஸ்டின், அதாவது 10ஆம் வகுப்பு லெசன் நம்பர் 6 பாடம் 6 வரலாறுலேருந்து 60 கொஸ்டின் பார்த்துருக்குறோம். இந்த வகுப்பு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.